Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக எம்மியாக இன்றைக்கி வந்து சால்னா செய்ய போகிறோம். அதுவும் dosa, idli, Pongal, idiyappam, chapati எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகுங்க. இந்த வெஜ்ஜி சால்னா வந்து எப்படி செய்யலன்றதை பார்க்கலாம். அது சிக்கன் ஸ்டைலில் வெஜ்ஜி சால்னா வந்து செம்மையாக இன்றைக்கி வந்து கெட்டி சால்னான்னு சொல்லிட்டு செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்யலன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சால்னாவை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா சால்னா செய்யறதுக்காக நான் ஒரு 10 முந்திரி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். அதாவது 1.5 டீஸ்பூன் வந்து நான் வந்து கசகசா சேர்த்துக்கிறேன். கசகசா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே திக்காக இருக்கும் சால்னா, நம்ம சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும், நல்லா தூக்கம் வருங்க. அதனால் நான் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட கசகசா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க, நல்லா திக்காக வருங்க சால்னா. இப்போ நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு ஊற வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஊற வச்சு அரைக்கிறதுனால நமக்கு சீக்கிரம் நல்லா அரைஞ்சி வரும், நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நம்ம அடுத்தது எப்படி தாளிக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ தான் நல்லா குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 குழிக்கரண்டி வந்து நான் வந்து சின்ன கரண்டியில் எண்ணெய் வந்து விட்டுக்கிறேங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த எண்ணெயில் வந்து என்னென்ன பொருள் வந்து சேர்க்க போகிறோன்றதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சால்னாவுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். அதாவது கல்பாசி, பிரிஞ்சி இலை 2, பட்டை வந்து 1ங்க, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், 4 கிராம்பு எடுத்திருக்கேன். அதாவது கல்பாசி வந்து சேர்த்திங்கன்னா இந்த சால்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்குங்க. கல்பாசி வந்து மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் அந்த எண்ணெயோட நல்லா நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாசனை வரும்படி நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம் நான் வந்து பொடியை கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க சால்னா. இப்போ நான் பெரிய வெங்காயம் தான் வந்து பொடியை கட் பண்ணி இதோடு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சிக்கன் சால்னா அந்த டேஸ்ட்டில் அப்படியே வந்து கிடைக்குங்க, சூப்பராக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. மழைக்கு பார்த்திங்கன்னா இந்த சால்னா வச்சு நம்ம வந்து சப்பாத்தி, தோசை இல்லைன்னா இடியாப்பம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 1.5 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்து இதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கின பிறகு நல்ல பழமாக இருக்கணும். தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 வெங்காயம் 3 தக்காளி தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பொருளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 3 பழமாக தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாங்க.
இப்போ நல்லா வந்து தக்காளி மசிகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கி வருங்க. இப்போ வந்து நான் கல்லுப்பு தான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சால்ட் இருந்தால் கூட சேர்த்து திட்டமாக உங்களுக்கு உங்களோட உப்பு தேவைக்கு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வந்துடும். இப்போ நல்லா வதக்கி கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து வந்துட்டு நம்ம வந்து இது கூட மசாலா பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னென்ன மசாலான்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் வந்து கரம் மசாலா வச்சுருக்கேன், சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனியாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் வச்சுருக்கேங்க. இப்போ இதோடு நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. நல்ல ஒரு வாசனை, அதாவது சிக்கன் மசாலா வந்து சேர்க்கும் போது நமக்கு வந்து அந்த சிக்கன் சால்னா அப்படியே வந்து அந்த டேஸ்ட்டில் அப்படியே கிடைக்கும். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் கரம் மசாலா தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம மசாலா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சால்னாவுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவில் நான் தேங்காய் எடுத்துக்கிட்டேன், ஒரு கைப்பிடி அளவில் நான் வந்து வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம்னா கூட பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து கசகசா முந்திரி வந்து ஊற வச்சுருக்கோமே, அதை வந்து இதோட தண்ணியோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து மசாலா வெந்துட்டு இப்போ அரைச்சி வச்சு நம்ம அந்த விழுதை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுணும். சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அடி பிடிக்கும், நமக்கு வந்து தீ வடை வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் விட போகிறேன். நான் வந்து கெட்டி சால்னா தான் வந்து செய்ய போகிறேங்க. நீங்கள் தண்ணியை வேணும்னா கூட நீங்கள் தண்ணி கூட குறைச்சி எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம வந்து கெட்டியாக செய்கிறதுனால இதோட டேஸ்ட் கொஞ்சம் கூட குறையாதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸி ஜாரில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து இதோட அந்த ஊற்றிக்கலாங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து நிறைய ஊட்டியிருக்கோம், அதை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அது கூட கொஞ்சமாக ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து புதினா கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா புதினாவில் நம்ம அந்த சால்னாவுக்கு புதினா தான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து புதினா வந்து இதோட சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் மறக்காமல் வந்து புதினா வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த டேஸ்ட்டு வந்து அந்த வாசனையும் கிடைக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட போகிறோம். இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் தான் நான் சேர்த்து ஊற்றிக்க போகிறோம். இந்த அளவுக்கு வந்து அதில் ஒட்டியிருக்கு, அதை வந்து நம்ம கழுவி இதோட ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நீங்கள் ரொம்ப தண்ணியாக வச்சிங்க அப்படின்னா இதோட இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்காது. அதனால் அந்த தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கல. இப்போ நம்ம கட்டியாக தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். அதாவது இடியாப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசை, இட்லிக்கெலாம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க.
இப்போ தண்ணி வந்து நான் 1.5 கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன். எனக்கு கரெக்டான அளவு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி பொருள் வந்து கூட குறைச்சி சேர்த்து போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வந்து சிம்மில் வச்சு நம்ம வந்து இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து கிண்டி கொடுத்துட்டு நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம இடையில இடையில என்ன பண்ண போகிறோம், நம்ம கிண்டி கிண்டி கொடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சால்னா வந்து கரெக்டாக ஒரு லெவலாக வந்து கிடச்சிருங்க. இப்போ வந்து நீங்கள் குக்கர் போட்டுட்டு அப்படி விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் லைட் லைட்டாக நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம லைட் லைட்டாக எடுத்து நம்ம கிளறி கொடுத்துக்கணும். அந்த மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு வந்து கரெக்டாக வந்து யூனா வந்து நல்லா திக்காகி வந்துடுங்க. இப்போ நமக்கு வந்து சால்னா வந்து ரெடி ஆகிருச்சு. இந்த சால்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல வாசனையாக சுவையாகவும் இருக்குது. நான் நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சால்னா வந்து வீட்டில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மழை காலத்துக்கு ரொம்பவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ரொம்பவும் ருசியாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த சால்னா வந்து மறக்காமல் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து சிக்கனோட டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து வெஜ் ஆகட்டும் இல்லை இதை கூட சிக்கனாக கூட செஞ்சு போட்டு இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். இந்த chalna உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.